ஒரு இங்கிதமான பொழுதிலே ஓர் உயர்ந்த கைங்கரியத்திலே கூடியிருக்கின்ற மகிழ்ச்சியில் திளைத்தவனாக ஒரு சில வார்த்தைகளை இங்கே பகிரலாம் என முன்வருகின்றேன். இந்த ஆடிப்பிறப்பை பற்றி நான் யோசித்தேன். எங்களுடைய கல்லூரியினுடைய பிள்ளைகள் வருகை தந்திருக்கிறார்கள், அவர்கள் பேச இருக்கிறார்கள். இந்த வர்த்தக சங்கத்தினுடைய ஏற்பாட்டில் கவிதை மொழிய இருக்கிறார்கள், பாடல் பாட இருக்கிறார்கள். அவர்களிருந்து எல்லாம் கேட்டுவிட்டு தான் நானும் பேசலாம், அவர்கள் விட்டு சென்றதை இன்னும் தொட்டு செல்லலாம் என்று யோசித்தேன். இருந்தாலும் பரவாயில்லை. இந்த எங்களுடைய வரலாற்றிலே, தமிழர் பண்பாட்டின் பாரம்பரியத்திலே இது ஒரு நட்டாண்டு. நட்டாண்டு என்று சொன்னால் தட்சிணாயன காலத்தினுடைய ஆரம்பம். இன்றைக்கு தமிழுக்கு ஆடி முதலாம் திகதி. இதுக்கு முன்னர் நாங்கள் உத்தராயண காலத்தை பார்த்தால் நாங்கள் எல்லோரும் அறிந்திருப்போம். தை 14ஆம் தேதி, அதாவது தமிழுக்கு முதலாம் திகதியில இருந்து ஆடி முதலாம் திகதி வரையும் சூரியன் தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி உச்சம் கொடுத்து கொண்டிருப்பான். அதை சொல்வார்கள் எங்களுடைய பாரம்பரியத்தின்படி தேவர்களுக்கு பகல் பொழுது என்று சொல்வார்கள். அதாவது எப்ப என்று சொன்னால் தை முதலாம் தேதியில இருந்து இன்று வரையும் தேவர்களுக்கு பகல் பொழுது. அப்ப சூரியன் வடக்கு நோக்கி உச்சம் கொடுக்கக்குள்ளே அதுக்குள்ளதான் உஷ்ண காலங்களாக இருக்கும், வெப்ப காலங்களாக இருக்கும். அதே நேரம் வசந்த காலங்களும் அதுக்குள்ளே வந்து போகும். இன்றைக்கு ஆடி முதலாம் திகதியில இருந்து மார்கழி 13ஆம் திகதி வரையும் தட்சணாயன காலம். தட்சணாயன காலம் என்றால் வடக்கு நோக்கி உச்சம் கொடுத்த சூரியன் தெற்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பான். நாங்கள் மத்திய ஓட்டு அயன கால நிலையில வாழ்ற எங்களுடைய புவியியல் தரைத்தோற்ற அமைப்பின்படி தெற்கு நோக்கி உச்சம் கொடுத்து கொண்டிருக்கின்ற போது அது குளிர்ச்சியான காலப்பகுதி தட்சணாயன காலம் என்று சொல்லுவோம். இது தேவர்களுக்கு இது ராப்பொழுது என்று சொல்வார்கள். இந்த ஆடி பிறப்பை ஏன் வரவேற்க வேண்டும்? தமிழர்களுடைய பாரம்பரிய பண்பாட்டு அம்சங்கள்ல முதன்மையான ஒன்று ஆடிப்பிறப்பு. ஆனால் பல இடங்களிலே இது அருகிவிட்டது. வவுனியாவை பொறுத்தவரையிலே அது தினம் தினம்தோறும் புதுப்பித்துக் கொண்டிருக்கிறது. உண்மையிலே இதய சுத்தியோட வெளிப்படையாக கூறக்கூடிய ஒரு விடயம் இது என்னவென்று சொன்னால், ஆடியில தான் ஆடி விதை தேடி விதை என்று சொல்வார்கள். ஆடி தூற்றல் தூறும் என்று சொல்வார்கள். ஆடி காட்டிலே அம்மியம் பறக்கும் என்று சொல்வார்கள். இந்த ஆடி மாதம் எங்களுடைய பருவ காலங்களை முன்பனி, பின்பனி, இளவேனில், முதுவேனில், கூதிர்காலம், கார்காலம் என்றெல்லாம் பிரிப்பார்கள். மாசியையும் தையையும் மார்கழியையும் தையையும் சொல்வார்கள் முன்பனி என்று. மாசியையும் பங்குனியையும் சொல்வார்கள் பின்பனி என்று. சித்திரையும் வைகாசியும் இளவேனில், ஆனியும் ஆடியும் முதுவேனில். முதுவேலில் நின்று அந்த விளிம்பில நிற்கின்றோம். இனி ஆடி ஆவணி என்னென்று சொன்னால் கார்காலம், ஐப்பசி கார்த்திகை கூதிர்காலம். ஆகவே இந்த உத்தராயண காலம் முடிந்து தட்சணாய காலத்தின் ஆரம்பத்திலே இந்த உழவர்கள் எல்லாம் எங்களுடைய தன்னிறைவு பொருளாதாரத்திலே திளைத்திருந்த காலத்திலே உடல் உழைப்பில விவசாயத்தை நம்பி வாழ்ந்த எங்களுடைய மக்கள் அந்த ஆடி நெல்லை விதைத்து, ஆடி விதையை தேடி விதைத்து, ஆடி தூற்றலே முதல் பயிர் செய்து தங்களுடைய ஜீவனோபாய தொழிலான அந்த விவசாயத்துக்கு ஒரு கால்கோள் அமைக்கின்ற ஒரு மாதமாக, அவர்களுடைய வாழ்வாதாரத்தினுடைய ஒரு அடிப்படை மாதமாக இந்த ஆதி மாதம் திகழ்கின்றது. இதில் எல்லாம் கூடி கொழுக்கட்டை எல்லாம் கூடி கூழ் குடித்து கொழுக்கட்டை உண்போம் என்றெல்லாம் எங்களுடைய தங்கத்தாத்தா பாடியிருக்கின்றார். இந்த கூழ் குடிப்பதை கூட நாங்கள் கூழ் குடித்து அயலவர்களை அணைத்து பகிர்ந்து ஒற்றுமையாக வாழ்கின்ற ஒரு நாள் எங்களுடைய பண்பாட்டிலே. இந்த கூழ் குடிப்பதற்குள்ள கூட ஒரு உள்ளார்த்தமான தத்துவம் ஒளிந்திருக்கின்றது. என்னவென்று சொன்னால், இந்த விவசாயிகள் தங்கள் உள்ள இந்த நெல்லை எல்லாம் விதைத்து விட்டு அறுவடை வரையும் சில வேளை உணவுக்கே திண்டாடக்கூடிய ஒரு நிலை இருக்கும். அந்த தருணத்திலே எல்லாம் தாங்கள் கஞ்சியையோ கூழியோ குடித்து சமாளித்து என்ன செய்கிறார்கள் என்றால் தங்களுடைய வாழ்வாதாரத்தை தக்க வைத்து மீண்டும் அந்த புதுநெல் விதையோட தங்களுடைய வாழ்வாதாரத்தை தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற அந்த நிலைக்கு வரைக்கும் எதையும் சகித்துக் கொள்கின்ற ஒன்றாகவே இந்த கூழ் குடிப்பது இருக்கு. இந்த இன்றைக்கு நாங்கள் கூழையே பணம் கட்டி நிறையெல்லாம் போட்டு நாங்கள் அது ஒரு சுவையான பண்டமாக குடிக்கின்றோம். எப்படியும் வாழ வேண்டும், வறுமையிலும் செம்மையாக வாழ வேண்டும். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுக்கெல்லாம் தலை என்று சொல்வார்கள். அதுபோலதான் நாங்கள் இந்த சமைக்கிற கூழாக இருக்கலாம், உணவாக இருக்கலாம், இது அயலவர்கள் மற்றவர்கள் சுற்றவர்களுக்கெல்லாம் ஈந்து கூடி மகிழ்ந்து குலாவுகின்ற ஒரு நாள். எங்களுடைய நவாலியூர் சோமசுந்தர புலவர் இந்த ஆடிப்பிறப்பினுடைய பெருமையை அன்றைக்கு அழகாக பாடியுள்ளார். அந்த பாடல்களாகவும் கவிதைகளாகவும் வடிப்பதற்கு எங்களுடைய மாணவர்கள் காத்திருக்கிறார்கள். இந்த அடிப்படையிலே ஆடி மாதம் என்பது, ஆடி பிறப்பு என்பது எங்களுடைய பாரம்பரியத்தினுடைய ஒரு தொன்மம். இந்த தொன்மத்தை நாங்கள் ஏன் இங்கே இந்த இடத்துல கொண்டாடுகின்றோம் என்று சொன்னால், எங்களுடைய பண்பாட்டு விழுமியங்களினுடைய அம்சங்கள் எல்லாம் அருகி கொண்டு போய்விட்டன. இப்பொழுது இந்த நகரத்துக்கு ஒரு வேற்று மொழி பேசுகின்ற சகோதரர் அல்லது வேற்று இனத்தவர் அல்லது ஒரு வெளிநாட்டுக்காரர் வந்தால் தமிழர் தம் பாரம்பரியத்தின் பண்பாட்டின் அடையாள சின்னங்களாக வவுனியாவிலே அங்கங்கு முளைத்து திளைத்துக் கொண்டிருக்கின்ற இந்த ஒவ்வொரு சிலைகளும் தமிழரின் பாரம்பரியத்தை சொல்லும். எங்களுடைய முதல்வர் அவர்கள் கூறியிருந்தார், குறிப்பிட்ட காலப்பகுதியிலே அதை செய்தவர்கள் உண்மையிலே உயர்ந்த கைங்கரியத்துக்குரியவர்கள், என்றைக்கும் இதயத்தில் வைத்து பதித்து பாராட்டத்தக்கவர்கள். ஏனென்று சொன்னால் இந்த அடையாள சின்னங்களை பார்க்கின்ற போது அவர்கள் தங்கள் மொழியிலே கேட்பார்கள், இவர் யார், இவரை ஏன் இங்கே வைத்திருக்கிறார்கள், இவர்களுடைய நிலைப்பாடு என்ன, இவர் என்ன செய்தார் உங்களுடைய மதத்துக்கு, உங்களுடைய மொழிக்கு, இவருடைய தொன்மம் என்ன என்ற தேடலும் புரிதலும் எங்களை அறியாமலே அவர்களுக்கு கடத்துவதற்காக, இது வெறும் காகம் எச்சம் போடுவதற்காகவும் வெறும் பகட்டுக்காகவும் செய்யப்பட்ட சிலைகள் இல்ல. ஒரு இனத்தின், ஒரு மொழி பேசுகின்ற மக்களின் அடையாளத்தின் சின்னங்கள். அதை புதுப்பிக்கின்ற போது எங்களுடைய பாரம்பரியங்கள் அருகிவிடாமல் இன்றும் நிலை நிற்கின்றது. வெளிநாட்டவர்கள் கூட எங்களுடைய பாரம்பரியங்களை பின்பற்றுகின்ற இந்த காலகட்டத்திலே நாங்கள் எங்களுடைய தொன்மங்களையும் கலாச்சார விழுமியங்களையும் மறந்து அருகி போய்க் கொண்டிருக்கின்ற இந்த நிலையிலே இந்த மாநகர சபை, இதற்கு முன்னர் இருந்த நகர சபை, இந்த வர்த்தக பிரமுகர்கள் தங்களுடைய அர்ப்பணிப்பான ஒருங்கிணைப்பான சேவை மனப்பான்மையிலும் உண்மையான தமிழ் சமய உணர்வோடும் இவற்றை கொண்டாடுவதும் எமது இளம் சமூகத்துக்கு கடத்தி செல்வதும் காலத்தினுடைய ஒரு வரப்பிரசாதமான உயர்ந்த ஒரு உயரிய நோக்கு கொண்ட ஒரு நடத்தை கோலம் செயற்பாடு என்று கூறுவதில் எந்த மிகையுமே இல்லை. அந்த வகையிலே இதை இந்த ஏற்பாடு செய்து இதை ஒழுங்கமைத்து நடத்தி கொண்டிருக்கின்ற அத்தனை உள்ளங்களையும் பணிந்து வணங்கியவனாக இத்தகைய உத்வேகமான தூர நோக்கு கொண்ட பணிகள் எமது மாநகரத்திலே மேலும் மேலும் மிளிர வேண்டும். எல்லோரும் கைகோர்த்து அதற்கு ஒருங்கிணைந்து செயற்படுவோம், செயற்பட வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகின்றேன். நன்றி.